ஐயா ஒருத்தர் ஜீவ புத்தகத்தை பற்றி பேசினாரியா, சூப்பர். ஜீவ புத்தகம் என்றால் என்னன்னு கூட தெரியாது, ஆனால் ஜீவ புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கு இன்றைக்கி ஆள் தயாராக இருக்காங்க. ஜீவ புத்தகம் என்றால் என்ன தெரியுமா உங்களுக்கு? இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஜீவ புத்தகம் எப்படி வேதாகமம் இருக்கிறதோ, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, அதாவது வெளிப்பாடு என்று சொல்லப்படுகிற மூன்று புத்தகங்கள் சேர்ந்தது தான் ஒரு புத்தகம் Bible. இது யூதர்களுக்கு, அதாவது கிறிஸ்தவர்களுக்கு மணவாட்டி என்று மூணாக பிரிக்கப்பட்ட புஸ்தகம் தான் இது. ஆனால் இந்த ஜீவ புத்தகம் என்பது அதே போல தான். அது என்ன என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, கவனிங்க, வானத்துக்கு கீழே மேலே பேர் எழுதப்பட்டிருக்கும் பரலோகத்தில், ஆனால் பூமியில் அவனுடைய பேர் கிறுக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறதான ஒரு புத்தகம். இன்னொரு புத்தகம் பூமியிலே அவருடைய பெயரே இருக்காது, பரலோகத்திலே அவருடைய பெயரே இருக்காது. ஆனால் இருந்தாலும் நீதிமான் லிஸ்ட்லேருந்து வர்றவங்க, ரட்சிக்கப்படாதவங்க, இயேசுவை ஏற்றுக்காதவங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டவருக்கு உதவி செய்தவர்கள், எல்லா போலி ஆட்களுக்கு இல்லையா, உண்மையான ஜனங்களுக்கு, உண்மையான வித்துக்கு உதவி செய்தவர்கள் பரலோகத்துக்கு வராங்க. அது வெள்ளை சிங்காசனத்தின் வழியாக வராங்க. இன்னும் ஒருத்தர் எந்த காரணத்தை முன்னிட்டும் அவருடைய பெயரை கிறுக்கி போடப்பட மாட்டாது. காரணம் என்னவென்றால், அவர்கள் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி இருந்தது இல்லையா, அந்த ஆட்டுக்குட்டிக்குள்ளே இவருடைய கண்களை தேவன் வைத்திருந்தார். அதனாலே அவர்கள் பூமியிலே வந்தாலும் அவர்களும் எந்த தவறுகளுக்கும் போக மாட்டார்கள். ஆனால் வார்த்தையை உண்மையாக விசுவாசிக்கிறவர்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் அது கிறுக்கி போடப்படுவதில்லை என்று சொல்லப்படுகிறது மூணாவது புத்தகம். இப்பொழுது உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும், முதல் புஸ்தகம், இரண்டாவது புஸ்தகம், மூன்றாவது புஸ்தகம், இந்த மூன்று புஸ்தகங்கள் சேர்ந்ததுதான் ஜீவ புத்தகம் என்று அர்த்தம். ஆனால் இந்த மனிதர் பேசினாரே ஜீவ புத்தகத்தை குறித்து, ஹஹா, சிரிப்பு தாயா வருது. இப்படியெல்லாம் பேசி மக்களை வஞ்சிக்கணுமா? ம் என்னத்துக்கு நீங்கள் இதை பண்ணுறீங்க? ஒரு காணிக்கைக்கும் தசமபாகத்துக்குமா அவங்க ஜீவனை விட போறீங்க? ம் சரி, ரொம்ப கஷ்டம் ஐயா.